நாள் இருபத்தி நாலின் கவன சிந்தனைகள். பூமிக்குரிய பிரச்சனைகளை கட்டு, பரலோக தீர்வுகளை அவிழ்த்துவிடு. மத்தேயு பதினாறு பத்தொன்பதுல இயேசு இப்படி சொன்னார், பரலோக கண்ணோட்டத்தோடு வாழ்கிறவர்கள், பரமேறிய வாழ்க்கையில நடப்பவர்கள் பரலோகத்தில் ஏற்கனவே கட்டப்பட்டதையும் கட்டவிழ்க்கப்பட்டதையும் அறிந்திருக்கிறார்கள். அதை வந்து பூமியிலே செயல்படுத்துகிறார்கள் என்று நம்ம நேற்று பார்த்தோம். எதையெல்லாம் கட்ட வேண்டும் என்று நமக்கு தெரியும். நோய், வறுமை, உடைந்து போயிருக்கிற குடும்பங்கள், பிரிவினை, அடிமைத்தன பழக்கங்கள், வஞ்சிக்கப்படுதல், இதெல்லாம் நம்ம உடைந்த உல உலகத்திலே வாழ்வதனாலே இவற்றை நம்ம எளிதாக அடையாளம் காண்கிறோம். ஆனால் லூக்கா பதினொன்னுல இயேசு கிறிஸ்து இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வசனத்துல சொல்லி கொடுக்கிறார். ஒரு அசுத்தாவியை ஒரு ஒரு வீட்டு ஒரு வீட்டுல இருந்து துரத்தும் போது ஒரு வீடு சுத்தம் செய்யப்பட்டு பெருக்கி காலியாக விடப்படும் போது என்ன நடக்குதுன்னு ஆண்டவர் சொல்றார். எதிரி திரும்ப வருவான், முன்பை விட மோசமான ஏழு அசுத்தாவிகளோடு திரும்பி, ஏனென்றால் அந்த இடத்துல வேறு எதுவும் வைக்கப்படவில்லை. அதுதான் கட்டவிழ்க்காமல் அவிழ்த்து விடாமல் கட்டுவதனுடைய ஆபத்து இதுதான். நீ இருளை விரட்டிவிட்டு அதை அந்த இடத்தை ஒளியால் நிரப்பவில்லை என்றால் எதிரியை மீண்டும் அழைக்கிற ஒரு வெற்றிடத்தை தான் உருவாக்கியுள்ளாய். நடைமுறையில கட்டுவது கட்டவிழ்ப்பதுன்னா என்ன? நான் ஒருவருக்காக ஜெபிக்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். என் நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் அவனுக்குள்ளே ஒரு வஞ்சக ஆவி இருக்குதுன்னு வெளிப்படுத்துகிறார். நான் வஞ்சகத்தை கட்டுவதோடு நிறுத்தவில்லை, நான் அதற்கு அடுத்த படிக்கு செல்கிறேன். பிதாவே, நான் வெளிப்பாட்டின் ஆவியை இந்த இடத்துல கட்டவிழ்த்து விடுகிறேன். நான் இதயத்தின் தெளிவை, மன தெளிவை இந்த இடத்துல அவிழ்த்து விடுகிறேன். அவர்கள் இதுவரைக்கும் தரிசிக்க முடியாததை இன்றைக்கு அவர்கள் பார்க்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அதுதான் ஆன்மீக அதிகாரம். வீட்டை பெருக்கி துடைப்பதோடு நாம் நிறுத்துவதில்லை, தேவ பிரசன்னத்தினால் அதை ஜோடிக்கிறோம். கர்த்தர் எனக்கு ஒரு பிசாசு பிடித்த அரண் கோட்டை க கட்டப்பட்டிருக்குதுன்னு அந்த இடத்தை காட்டும் போது நான் பரலோக சித்தத்துக்கு ஏற்றபடி இப்படி ஜெபிக்க முடியும். ஆண்டவரே, பிசாசின் கோட்டையை கட்டும், தேவ ராஜ்யம் என்ற எதிர்மறை உண்மையை இங்கே கட்டவிழ்த்து விடும். இன்னொரு உதாரணமாக, அநீதியாக நடத்தப்பட்டு அல்லது தண்டிக்கப்பட்ட ஒருவனுக்காக நீங்க ஜெபித்தால், நான் அநீதியின் ஆவியை கட்டுகிறேன், நீதியின் ஆவியை, நியாயத்தின் ஆவியை அவிழ்த்து விடுகிறேன் என்று ஜெபிங்க. நாம் எதிரியை கட்டும்போது நாம் நாமே ஏதோ எழுதிய ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்தில் அவனை கட்டுவதில்லை. கர்த்தர் ஏற்கனவே அறிவித்த ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்தில் அவனை கட்டி வைக்கிறோம். கர்த்தர் சொன்னார் லூக்கா பத்து பத்தொன்பதுல, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவனுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அதுதான் அதிகாரம். எங்க வெறுமை இருக்குதோ அது சாத்தானை, எதிரியை அந்த வெறுமை அழைக்கிறது.
க- ஒரு ஆன்மீக இடத்தை நீ சுத்தம் செய்வதற்கு முன்பாக கர்த்தருடைய காரியம் ஒன்றை அந்த இடத்துல வைக்காமல் சுத்தம் செய்யாத. காலியான இடம் எப்பொழுதும் எதிரியை ஈர்க்கிறது. அதனால்தான் அஹ், நம்ம இந்து புத்த மதத்தின் தியானங்கள், கீழ் தேசத்தின் தியானங்கள் ஆபத்தானது. அந்த யோகா இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது உன்னுடைய மனதை நீ வெறுமையாக்கி காலி செய்ய கற்றுக் கொடுக்கிறது. ரொம்ப அது அபாயமானது. ஆனால் தேவராஜ்யத்தின் தியானம் என்பது உன் மனதை அவருடைய சத்தியத்தால் நிரப்பும்படியாக உற்சாகப்படுத்துகிறது. ரெண்டு பேதுரு ஒன்னு மூணுல நம்ம பார்க்கிறோம், நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்ட எல்லாவற்றையும் அவருடைய தெய்வீக வல்லமையானது நமக்கு தந்தருளினது. வாழ்க்கைக்கும் தேவ பக்திக்கும் தேவையான அனைத்தையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்படின்னா அவரை அறிகிற அறிவின் மூலம். நீ அவரை எவ்வளவு அதிகமாய் அறிந்திருக்கிறாயோ அவ்வளவு அதிகமாக ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நீ பெறுவாய். அதனால சரீர பிரகாரமான க காரியங்கள், அசுத்தாவிகள் அல்லது உலக பிரகாரமான கவ கவனச்சிதறல்கள் இவைகளை எல்லாம் நீ கட்டும்போது அதே நேரத்துல நீ ஆவியானவரால் வழி நடத்தப்படும் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்களை கட்டவிழ்த்து விடு. உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உன்னுடைய மற்றவங்களுக்கு செய்கிற ஊழியத்திலும் கூட இதை நீங்க பயிற்சி செய்வது மிகவும் அவசியம். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, நீ உண்மையிலேயே உ- உன்னதத்துக்கு ஏறிய வாழ்க்கையை நீ பயிற்சி செய்கிறாய். பரலோகத்துல நீ பார்க்கிறதை நீ கீழே வந்து நீ கட்டும் பகுதிகளிலே பரலோகத்துல என்னத்தெல்லாம் பார்த்தியோ அதை அவிழ்த்து விடுகிறாய், அதை மாற்றுகிறாய். ஆமென்.